எல்லோருக்கும் வணக்கம். குருவாயூரப்பனுக்கு இடம் கொடுத்தது யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். கேரள மாநிலத்தின் புகழ்பெற்ற திருக்கோவில் குருவாயூரப்பன் கோவில். இந்த கோவிலை தென்னிந்தியாவின் துவாரகை என்று அழைப்பார்கள். பகவான் Krishna தன்னுடைய அவதாரம் நோக்கம் முடிந்து வைகுண்டம் செல்ல தயாரானார். அப்போது உத்தவர் வந்தார். உத்தவர் சொன்னார், உங்களை என்னால் பிரிய முடியாதே என்று சொன்னார். அதற்கு Krishna, கவலைப்படாதே, என்னுடைய சிலை வடிவத்தை உன்னிடம் தருகிறேன். இந்த விக்கிரக திருமேனியில் எழுந்தருளி நான் கலியுகத்தில் பக்தர்களுக்கு அருள் செய்வேன் என்று வாக்களித்தார் Krishna. அதோடு மட்டுமல்லாமல் துவாரகையில் வெள்ளம் சூழும். அந்த காலத்தில் இந்த விக்கிரக திருமேனியை உரிய இடத்தில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று குரு பகவானுக்கும் வாயு பகவானுக்கும் கட்டளையிட்டார். Krishna Vaikuntham சென்றார். துவாரகையை வெள்ளம் சூழ்ந்தது. பகவான் Krishna இன் திருமேனி வெள்ளத்தில் மிதந்தது. அப்போது வாயு பகவானின் துணையோடு அதை மீட்டார்கள். குரு பகவானும் வாயு பகவானும் அந்த திருமேனியை பிரதிஷ்டை செய்ய இடத்தை தேடினார்கள். பாலக்காடு அருகே பரசுராமரை தரிசித்து தாங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு வழிகாட்டுமாறு வேண்டி நின்றார்கள். பரசுராமரும் அவர்களுக்கு ஆசி வழங்கி வழியை காட்டினார். அவர்கள் பயணத்தின் போது ஓரிடத்தில் பசுமையான சூழல் நிறைந்திருந்தது. தாமரை தடாகமும் தெரிந்தது. அதை பார்த்து மனம் மயங்கினார்கள். அந்த இடத்தில் சிவசாநித்தியம் நிறைந்ததை பார்த்தார்கள். அங்கே மகாதேவரான சிவபெருமான் திருக்கோவில் கொண்டிருந்தார். மிக ரம்யமான புனிதம் நிறைந்த இந்த இடத்தில்தான் Krishna ருக்கு கோவில் அமைய வேண்டும் என்று குரு பகவானும் வாயு பகவானும் விரும்பினார்கள். மகாதேவனின் சந்நிதியில் அதற்கான அனுமதியை வேண்டி நின்றார்கள். அப்போது பார்வதியுடன் சிவபெருமான் காட்சி கொடுத்தார். அவர்களின் விருப்பம் நிறைவேற ஆசி வழங்கினார். குருவும் வாயுவும் இணைந்து அங்கே Krishna ருக்கு ஆலயம் எழுப்பினார்கள். அதுவே அந்த தலத்திற்கு குருவாயூர் என்ற திருப்பெயர் அமைந்தது. அங்கு எழுந்தருளிய Krishna ரும் குருவாயூரப்பன் என்னும் பெயரை பெற்றார். குருவுக்கும் வாயுவுக்கும் குருவாயூரப்பன் ஆலயம் அமைக்க அனுமதியும் ஆசியும் வழங்கிய மகாதேவன் மம்மியூரில் கோவில் கொண்டார். இன்றும் குருவாயூரப்பனை வழிபட செல்லும் பக்தர்கள் அவரை வழிபட்டுவிட்டு மம்மியூர் மகாதேவர் ஆலயத்திற்கும் சென்று வழிபடுகிறார்கள். அப்போதுதான் குருவாயூர் யாத்திரை முழுமையடையும் என்பது ஐதீகம். சிவபெருமான் ருத்ரராக இங்குள்ள தடாகத்தின் அருகே கடுந்தவம் புரிந்ததால் இந்த ஊருக்கு மகிமையூர் என்ற பெயர் வந்தது. அதுவே மருவி மம்மியூர் என்றானது.
சிவபெருமான் தவமிருந்த தடாகம் என்பதால் இதற்கு ருத்ர தீர்த்தம் என்று கூப்பிடுகிறார்கள். மகாதேவன் ஆலயத்தின் வாசல் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ஆலயத்திற்குள் நுழைந்ததும் கொடிமரம், பலிபீடம், நந்தி தேவரை தரிசிக்கலாம். தொடர்ந்து மகாதேவரின் சன்னதியை அடைந்தால் தீப ஒளியில் பொன்னிற மேனியாய் பிரகாசிக்கிறார் மூலவர் மம்மியூர் மகாதேவர். மகிமைகள் மிகுந்த இந்த மம்மியூர் மகாதேவனை தரிசித்து வழிபட்டு வந்தால் வேண்டும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். இவரின் சன்னதிக்கு இடதுபுறம் தனி சன்னதியில் மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். நாமும் நம் வாழ்வில் முடிந்தால் குருவாயூரப்பன் கோவிலுக்கு சென்று பகவான் Krishna ரை தரிசனம் செய்யலாம். அதன் பிறகு மம்மியூர் சென்று மம்மியூர் மகாதேவரை தரிசனம் செய்து வந்தால் வேண்டும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.